أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: لا فضل لعربي على الأعجمي ولا لأعجمي على العربي. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமா. அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், நற்பாக்கியத்திற்குரிய அவர்களுடைய உம்மத்தினர்கள் அனைவர்களின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய நன்னாளில் நம் அனைவர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேர் அருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமென். வருடந்தோறும் ஆகஸ்ட் 15 நாடெங்கிலும் சுதந்திரம் கொண்டாடப்படுகிறது. சுதந்திரம் என்பது வெறும் மகிழ்ச்சிக்குரிய நாள் மட்டுமல்ல, மறக்க முடியாத நாளும் கூட. ஏனைய சமுதாயத்தை பொறுத்தவரை நாட்டை மீட்டெடுப்பது நம்முடைய கடமை என்று எண்ணியிருக்கலாம். நாட்டை அடிமை தலையில் இருந்து மீட்டெடுப்பது நம்முடைய கடமை என்று இருக்கிற நேரத்திலேயும், இஸ்லாமிய மக்களை பொறுத்தவரை நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்பதையெல்லாம் மீறி அது மார்க்கத்தினுடைய கடமை, போராடியாக வேண்டும். இஸ்லாமிய அடிப்படை சித்தாந்தம் நமக்கு தெரியும். இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படை சித்தாந்தம் ஆண்டான் அடிமை என்ற வித்தியாசம் இல்லை. நிறங்களால், மொழிகளால், இனத்தால் பேதம் என்பது கிடையாது என்பது இஸ்லாமிய சித்தாந்தம். எனவேதான் நாடு அடிமைப்பட்டு கிடந்த நேரத்திலே நாட்டை அடிமை தலையில் இருந்து மீட்டெடுப்பதில் மற்றவர்களை விட இஸ்லாமியர்கள் முதல் வரிசையில் முன்னணியில் இருந்தார்கள். காரணம், அது இஸ்லாத்தினுடைய கடமை. மனித சமுதாயம் முழுமையும் படைத்தவனுடைய அடிமையாக இருக்க முடியுமே தவிர ஒருவருக்கொருவர் மனிதனுக்கு மனிதன் அடிமை ஆண்டான் என்ற வித்தியாசம் என்பது இஸ்லாத்தினுடைய பார்வையிலே அது கிடையாது. இஸ்லாமிய அடிப்படை சித்தாந்தமும் அதுதான். படைப்பினங்கள் அனைத்தும் படைத்தவனுடைய அடிமை.
எனவேதான் ஏனைய மக்களை விட இஸ்லாமியர்கள் இந்திய நாட்டினுடைய சுதந்திரத்தில் மற்றவர்களை விட மிக அதிகம் அக்கறை உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராடிய வணக்க வழிபாடுகளில் மற்ற எந்த வணக்க வழிபாடுகளும், எந்த சமயத்தவர்களுடைய வணக்க வழிபாடுகளும் இந்திய நாட்டினுடைய விடுதலையை பற்றி பேசவில்லை. இந்திய நாட்டினுடைய விடுதலையை பற்றி பேசிய ஒரே வணக்க வழிபாட்டு தலம் மஸ்ஜிதுகள். அல்லாஹுவை பற்றி, அவனுடைய வல்லமையை பற்றி பறைசாற்றக்கூடிய இறை வணக்கத்தை மட்டுமே பேசக்கூடிய மஸ்ஜிதுகளில் இருக்கக்கூடிய மிஹ்ராபுகள் சுதந்திரத்தினுடைய முழக்கமிட்டது. நம்முடைய முன்னோர்கள், குறிப்பாக உலமா பெருமக்கள், இந்த நாட்டினுடைய விடுதலையை முதல் படியாக கையிலே எடுத்தார்கள். காரணம், அது இபாதத்துகள் கூட. இஸ்லாம் உலகத்திலே அடிமைப்பட்டு கிடந்த மக்களை ஏனைய பொருட்கள் சந்தைகளிலே விற்பதை போன்று, பொருட்களை போன்று மனிதர்கள் சந்தைகளிலே அடிமைகளாக விற்கப்பட்ட காலத்திலே அடிமை தலையில் இருந்து மனிதர்களை மீட்டெடுப்பதற்கு இஸ்லாம் இரண்டு காரியங்களை கையில். முதல் காரியம், அடிமைப்பட்டு கிடந்தவர்களை எல்லாம் உயர்ந்த அந்தஸ்திலே அமர்த்தியது தீனுல் இஸ்லாம். அடுத்தடுத்து நபிமார்களை அனுப்பிய அல்லாஹ் வெறும் ஓரிரை கொள்கையை மட்டும் சொல்லவில்லை. ஏகத்துவத்தினுடைய பிரச்சாரத்தை மட்டும் நபிமார்கள் கையில் எடுக்கவில்லை. அவர்கள் ஏகத்துவ பிரச்சாரத்தை விட மிக அதிகமாக மனிதர்களை அடிமை தலையில் இருந்து மீட்டெடுக்கக்கூடிய பணியிலே நபிமார்கள் அமர்த்தப்பட்டார்கள். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌன் என்று சொல்லக்கூடிய கொடியவரிடத்திலே பனி இஸ்ரவேலர்கள் 6 லட்சம் பேரை அடிமைப்படுத்தி வைத்திருந்த ஃபிரௌனிடத்திலே ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அடிமை தலையில் இருந்து அந்த மக்களை மீட்டெடுப்பதற்காக வேண்டி ஃபிரௌனிடத்திலே தொடர்ந்து போராடியவர்கள் ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம். அவர்கள் அடிமை தலையில் இருந்து பனி இஸ்ரவேலர்களை மீட்டெடுப்பதற்காக வேண்டி தொடர்ந்து போராடிய வார்த்தைகள் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே இன்றைய வரை இருக்கிறது. அன் அர்சில் மஅனா பனி இஸ்ராயீல். 6 லட்சம் அடிமைப்பட்டு கிடந்த மக்களை அடிமை தலையில் இருந்து மீட்டெடுப்பதுதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முதல் பணியாக இருந்திருக்கிறது. அல்லாஹ்வும் அதைத்தான் அவர்களை செய்ய சொன்னார். நபிமார்கள் ஏகத்துவத்தினுடைய பிரச்சாரத்திற்காக மாத்திரம் இந்த உலகத்திலே வரவில்லை. அடிமை தலையில் இருந்து மக்களை மீட்டெடுப்பதும் அவர்களுடைய சிறந்த பணியாக இருந்திருக்கிறது. எல்லா நபிமார்களையும் விட ஒரு படி மேலாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவத்தினுடைய பிரகடனத்தை அவர்கள் முழங்கிய போது மனித சமுதாயம் அடிமை சந்தையிலே விற்கப்பட்ட அந்த நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய ஆயத்திற்கு ஏற்ப அடிமை தலையிலே இருந்த மக்களை உயர்ந்த அந்தஸ்திற்கு கொண்டு வந்தார்கள். முதல் பணி. இரண்டாவது பணி, மார்க்கத்தினுடைய கடமைகளில், இபாதத்துகளில், வணக்க வழிபாடுகளில் குறை ஏற்பட்டு விடுகிற பொழுது, தவறுகள் ஏற்பட்டுகிற பொழுது அதற்கு பரிகாரமாக ஃபக்கு ரகபத்தின் அடிமைகளை விடுதலை செய்யுங்கள் என்று சொன்னது திருக்குர்ஆன் ஷரீஃப்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை நடைமுறைப்படுத்தி காட்டினார்கள். 1,24,000 சஹாபாக்களில் அடிமைப்பட்டு கிடந்த ஒரு பிள்ளையை தன்னுடைய மகனாக அவர்கள் அந்தஸ்தை உயர்த்தினார்கள். தன்னுடைய மகனாக ஸைத் இப்னு ஹாரிசா என்று சொல்லக்கூடிய அடிமைப்பட்டு கிடந்த பிள்ளையை தன்னுடைய மகனாக அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தத்தெடுத்து உலகத்திற்கு சொன்னார்கள். அடிமை தலை என்பது கிடையாது, ஆண்டான் அடிமை என்பது கிடையாது. ஆளுபவர்களும் அடிமைகளும் அன்னராளின் சபையிலே ஒரே தட்டிலே சாப்பிட்ட புரட்சிகளை செய்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆளுபவர்களும் அடிமைப்பட்டு கிடந்தவர்களும் ஒரு தட்டில் உணவருந்திய நிகழ்ச்சிக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொந்தக்காரர்கள். அடிமைப்பட்டு கிடந்த ஸைத் இப்னு ஹாரிசா என்று சொல்லக்கூடிய பிள்ளையை தன்னுடைய மகனாக ஆக்கிக் கொண்டு அடிமைகள் அவர்களை உயர்ந்த அந்தஸ்திலே கொண்டு போய் சேர்த்தார். ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அடிமைப்பட்டு கிடந்த ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை இறை இல்லத்தினுடைய அழைப்பு பணி என்கிற உயர்ந்த பொறுப்பை கொடுத்து ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை கஅபத்துல்லாஹ்வின் மீது ஏறி வாழ்ந்து சொல்லக்கூடிய மிக உயர்ந்த அந்தஸ்தை பொறுப்பை கொடுத்த பொழுது விமர்சனங்களை முன்வைத்தார்கள் குறைஷிகள், குஃபார். அடிமை தலையிலேயே இருக்கக்கூடிய கருங்காக்கையான இந்த பிலாலை தவிர முஹம்மதிற்கு வேறு யாரும் கிடைக்கவில்லையா என்கிற விமர்சனங்கள் எழுந்தது. ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அடிமை தலையில் இருந்து மீட்டெடுத்து உயர்ந்த அந்தஸ்தை தந்து இந்த உலகத்திலே அடிமைகளாக இருந்தவர்களுக்கு பெருமை சேர்த்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மாத்திரமல்ல, கைபர் போர்க்களத்திலே போர் கைதியாக பிடிபட்ட அடிமை பெண்ணான ஸஃபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை தன்னுடைய மனைவி என்ற அந்தஸ்தை கொடுத்து உயர்த்தினார். அடிமையாக வெறும் இச்சை மட்டுமே நோக்கமாக இருந்திருக்குமே ஆனால் அடிமையாகவே அவர்களை வைத்துக் கொண்டு அவர்கள் வாழ்ந்திருக்க முடியும் என்றாலும் அடிமை பெண்மணியான ஸஃபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை தன்னுடைய மனைவியாக ஆக்கி அந்தஸ்தை உயர்த்தினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே இஸ்லாமியர்களை பொறுத்தவரை சுதந்திரம் என்பது வெறும் மகிழ்ச்சிக்குரிய நாள் மாத்திரமல்ல, அது மறக்கக்கூடாத நாளும் கூட. இந்த உலகத்திலே வேறு எந்த சமுதாயமும் சுதந்திரத்தினுடைய வேட்கையை, சுதந்திரத்தினுடைய அந்த செயலை கையிலே எடுக்காத பொழுது சுதந்திர போராட்டத்தினுடைய அந்த உந்துதலை செய்தவர்கள் உலமா பெருமக்கள். அதை செய்த இடம் மெம்பர்கள் உலமா பெருமக்கள் அந்த சுதந்திரத்தினுடைய போராட்டத்தை கையிலே எடுத்ததன் விளைவு உலமாக்கள் அடைந்த சிரமங்கள் ஏராளம். உலமாக்களை ஆங்கிலேயன் சித்திரவதைப்படுத்தினான், கொடுமைப்படுத்தினான். அதன் மூலமாக உலமாக்கள் அடைந்த சிரமங்கள் ஏராளம், உயிர் நீத்தவர்கள் ஏராளம். உயிர்களை உடல்களை விதையாக்கி, உதிரத்தையே உரமாக்கி, கண்ணீர்களை குளமாக்கி நீர் பாய்ச்சி தந்ததன் விளைவும் மலர்ந்தது சுதந்திரம். மறக்க முடியாத நாள் சுதந்திரத்தினுடைய நாள். இந்த உலகத்திலே உலமாக்கள் சுதந்திரத்தினுடைய போராட்டத்தை கையிலே எடுத்தார்கள். தாருல் உலூம் தேவ்பந்த் சில பல நாட்களுக்கு முன்னால் காவி அரசு அந்த மதரசாவிலே சோதனை செய்வதற்காக வேண்டி காவல்துறையை அனுப்பியது. வேதனைக்குரிய செய்தி.
தாருல் உலூம் தேவ்பந்தினுடைய அந்த மதரசாவினுடைய வரலாறு தெரியுமா உனக்கு? தாருல் உலூம் தேவ்பந்தினுடைய அன்றைய முஹ்தமீம், அன்றைய முதல்வர் மஹ்மூதுல் ஹசன் சாஹிப், முஃப்தி மஹ்மூதுல் ஹசன் நாட்டினுடைய விடுதலை போராட்டத்தை கையிலே எடுத்து ஆங்கிலேயரினால் 4 வருட காலம் சிறை பிடிக்கப்பட்டவர்கள் மஹ்மூதுல் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, தாருல் உலூம் தேவ்பந்தினுடைய முதல்வர். 4 வருஷ காலம் சிறை பிடித்து கொடுமைப்படுத்தி தண்டனை தந்து சில பல காலங்களுக்கு பிறகு முஃப்தி மஹ்மூதுல் ஹசன் சாஹிப் அவர்கள் மரணித்த போது அந்த மையத்தை குடும்பாட்டக்கூடியவர்கள் சொல்கிறார், அந்த மையத்தை நான் குடும்பாட்டிய பொழுது முஃப்தி மஹ்மூதுல் ஹசன் சாஹிப் அவர்களுடைய இடுப்பு பகுதியிலே சதை இல்லை என்று சொன்னார். அப்பொழுதுதான் ஹுசைன் அஹமத் மதனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், முஃப்தி மஹ்மூதுல் ஹசன் சாஹிப் அவர்கள் சிறைப்பட்டு இருந்த நேரத்திலே பக்கத்து சிறையிலே நான் இருந்தேன். ஆங்கிலேயன் இந்திய போராட்டத்தினுடைய விடுதலையினுடைய போராட்டத்திலே பங்கு கொண்டதற்காக வேண்டி முஃப்தி மஹ்மூதுல் ஹசன் சாஹிப் அவர்களை சிறைச்சாலையிலே ஒவ்வொரு வாரமும் இரும்பு கம்பியை பழுக்க காய்ச்சி அவர்களுடைய இடுப்பிலே சூடு போடுவான். பக்கத்து சிறையிலே நான் இருந்தேன், எனவே அவருடைய இடுப்பிலே சதை இருக்காது என்று சொன்னார்கள் ஹுசைன் அஹமத் மதனி ரஹ்மத்துல்லாஹி. இப்படி இந்த இந்திய நாட்டினுடைய விடுதலைக்காக போராடிய அந்த போராட்டத்திலே அந்த போராட்டத்தை முன்னெடுத்தவர்கள் உலமா பெருமக்கள். சுதந்திரத்திற்காக வேண்டி போராடுங்கள், சொர்க்கம் கிடைக்கும் என்று சொன்னார். ஆங்கிலேயனுடைய பாஷையை நீங்கள் பேசாதீர்கள் என்று சொன்னார்கள். ஆங்கிலேயனுடைய பொருட்களை நீங்கள் வாங்காதீர்கள் என்று சொன்னார்கள். ஆங்கிலேயனின் மூலமாக தரப்பட்ட 13% இடஒதுக்கீட்டை, பட்ட பதவிகளை தூக்கி எறியுங்கள் என்று சொன்னார்கள். இஸ்லாமிய சமுதாயத்திற்கு வீர உரையாற்றினார்கள் ஜும்மாவுடைய உலமா பெருமக்கள். பேச்சின் வழியாக மாத்திரமல்ல, எழுத்திலே திறமை பெற்ற உலமா பெருமக்கள் எழுத்தின் வழியாக சுதந்திரத்தினுடைய வேட்கையை இந்த இந்தியர்களுடைய உள்ளத்திலே பதிய வைத்தவர்கள் உலமா பெருமக்கள். ஹதரத் மொஹானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் 1921 அகமதாபாத்தில் இருந்து தன்னுடைய போராட்டத்தை துவங்கிய ஹதரத் மொஹானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு பத்திரிகையை நடத்தினார்கள். அந்த பத்திரிகைக்கு பெயர் உருது முஹல்லா. ஆங்கிலேயனுக்கு எதிராக கிளர்ச்சி எழுவதனுடைய கிளர்ச்சி எழுந்து கிளர்ச்சி செய்யக்கூடிய முக்கியத்துவத்தை தன்னுடைய பத்திரிகையிலே எழுதினார் ஹதரத் மொஹானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. பரபரப்பான கவிதைகளை எழுதினார்கள். மக்களுடைய உள்ளத்திலே சுதந்திரத்தினுடைய வேட்கையை ஆழமாக பதிய வைத்தார்கள் அந்த கவிதையின் மூலமாக. கவிதையை யார் இயற்றியது என்று ஆங்கிலேயன் விசாரித்து ஹதரத் மொஹானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை சிறைபிடித்தார். மொஹானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை ஆங்கிலேயன் சிறை பிடித்த பொழுது அவர்களுடைய மனைவி நிறைமாத கர்ப்பிணி.
சிறை சென்று விட்ட ஹஜ்ரத் முஹானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களுடைய மனைவி குழந்தையை ஈன்றெடுத்து பெற்றெடுத்த குழந்தையை, பச்சிலம் குழந்தையை கையிலே எடுத்துக்கொண்டு, கையிலே வைத்துக் கொண்டு ஹஜ்ரத் முஹானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குழந்தைக்கு சொந்தக்காரரான தந்தையை காட்டுவதற்காக வேண்டி, தந்தையிடத்திலே குழந்தையை காட்டுவதற்காக வேண்டி சிறைச்சாலைகள் ஒவ்வொன்றாக அந்த மனைவி செல்கிறார். ஆங்கிலேயனிடத்திலே விசாரிக்கிறார்கள், என்னுடைய கணவர் எங்கிருக்கிறார் என்று விசாரிக்கிறார்கள். எவனும் சொல்ல முன்வர 2-3 நாட்கள் பசி பட்டினியோடு குழந்தையை கையிலே அப்படியே சுமந்து கொண்டு தந்தையை தேடுகிறார்கள், கணவரை தேடுகிறார்கள். 2-3 நாட்கள் பசி பட்டினியோடு தேடியதற்கு பிறகு அந்த குழந்தையினுடைய தந்தையை பார்த்து மகிழ்ச்சி இருந்தார். அந்த இமாம் முஹானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சிறை கம்பிகளுக்கு இடையே தன்னுடைய கரங்களை வெளியிலே நீக்கி அந்த தான் பெற்றெடுத்த தன்னுடைய குழந்தையாக இருக்கக்கூடிய அந்த குழந்தையை கொஞ்சி மகிழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது ஆங்கிலேயர் பார்த்து விடுகிறார். சிறைச்சாலையினுடைய சட்டத்தை நீ மீறிவிட்டார், எனவே இதை விட உன்னை அதிகமாக கொடுமைப்படுத்துவோம் என்று சொல்லி 2 வருட காலங்கள் அதற்கு மகானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை செக்கெடுக்க வைத்து கொடுமை செய்தார் ஆங்கிலேயர். மாத்திரமல்ல, இந்த உலகத்திலே இந்த நாட்டிலே சுதந்திரத்தினுடைய வேட்கையை இஸ்லாமியர்கள், குறிப்பாக உலமா பெருமக்கள் மக்களிடத்திலே சுதந்திரத்தினுடைய வேட்கையை ஜும்மாவின் மூலமாக ஏற்படுத்தினார்கள். மக்கள் சாறை சாறையாக சுதந்திரத்தினுடைய அவசியத்தை உணர்ந்து போராட்டத்திலே குதித்தார். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், இந்த நாட்டினுடைய விடுதலையை கையிலே எடுத்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பர்மாவிற்கு செல்கிறார். பர்மாவிற்கு சென்று நாட்டினுடைய விடுதலைக்காக வேண்டி அவர் வசூல் செய்கிறார். நாட்டினுடைய விடுதலை போராட்டத்திற்காக வேண்டி அவர் கலெக்ஷன் வசூல் செய்கிறார். மேடை ஏறி பிரச்சாரம் செய்கிறார். அங்கே இருந்த மக்கள் சொன்னார்கள், நாங்கள் சம்பாதிக்கக்கூடிய எங்களுடைய சம்பாத்தியத்தின் லாபத்தில் 10% உங்களுக்கு தருகிறோம் என்று சொல்கிறார். நேதாஜி சொல்கிறார், நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தில் 10% என்பது சில பல ஆயிரங்கள், அந்த பிச்சை காசை வைத்து நான் என்ன செய்வேன் என்று வேதனையோடு பேசிவிட்டு மேடையில் இருந்து கீழே இறங்குகிறார் நேதாஜி. அதே நேரத்திலே வல்லல் ஹபீப் முகமது அவர்கள் மேடை ஏறி சொன்னார்கள், 1 கோடிக்கான காசோலையை நேதாஜியினுடைய கையிலே ஒப்படைத்தார். பேச்சின் வழியாக, எழுத்தின் வழியாக, பொருளாதாரத்தின் வழியாக அனைத்து வழிகளிலேயும் இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராடிய, முதலிலே போராடிய இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக ஆங்கிலேயனுடைய அந்த கதவை முதலிலே தட்டிய பெருமை இஸ்லாமிய மத மார்க்கத்தை சாரும். இந்நாட்டுக்கு விடுதலை கொடு என்பதாக ஆங்கிலேயனுடைய கதவை முதலிலே விடுதலைக்காக தட்டியது வங்காளத்து சிங்கம் சிராஜ் தௌலா என்று சொல்லக்கூடிய வங்காளத்து சிங்கம் இஸ்லாமியர் சிராஜ் தௌலா. எந்த ஆங்கிலேயன் இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக வேண்டி போராடினார்களோ அப்படிப்பட்ட மக்களை எல்லாம் சிறை பிடித்த அதே ஆங்கிலேயனை சிறை பிடித்த பெருமை சிராஜ் தௌலாவை சாரும். 300 வருஷ காலங்கள் இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராடியவர்கள் இஸ்லாம்.
ஆங்கிலேயனுக்கு இந்தியா is our country என்று சொல்லக்கூடிய அந்த தைரியம், அந்த திராணி எப்பொழுது வந்தது தெரியுமா? தென்னகத்து சிங்கம் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அவர் வீழும் வரை ஆங்கிலேயனுக்கு India is our country, India எங்களுடைய நாடு என்று சொல்லக்கூடிய அருகதையும் திராணியும் அவனுக்கு எழவில்லை. திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய தாயார் சொல்லுவார், திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய அவர்கள் குழந்தையாக இருக்கிற பொழுது, அந்த குழந்தைக்கு நான் பாலூட்டுகிற பொழுது ஒது செய்யாமல் நான் பாலூட்ட மாட்டேன், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லாமல் நான் பாலூட்டியது இல்லை என்று சொன்னார்கள் அவர்களுடைய தாயார். ஈமானை நெஞ்சிலே உரமாக ஏற்றிக் கொண்ட திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் 1799 மே மாதம் 4ஆம் தேதி துரோகம் இழைத்து நெஞ்சுக்கு நேராக திப்பு சுல்தானை சந்திக்க முடியாத ஆங்கிலேயர், நெஞ்சுக்கு நேராக திப்பு சுல்தானை சந்திக்கக்கூடிய ஒவ்வொருவனுக்கும் தெரியும் ஆங்கிலேயனுக்கும் அவரை நெருங்க முடியாது, நெருங்கினால் மரணம் நிச்சயம் என்பது ஆங்கிலேயன். எனவே அவர் இந்த மண்ணிலே வீழும் வரை, இந்த மண்ணிலே அவர் வீழ்த்தப்படும் வரை ஆங்கிலேயனுக்கு அப்படி ஒரு தைரியம் பிறக்கவில்லை, திராணி பிறக்கவில்லை. இந்தியா is our country என்று சொல்லக்கூடிய திராணி அவருக்கு ஏற்படும். 5 முறைகள் ஆங்கிலேயனை ஓட ஓட விரட்டிய பெருமைக்குரியவர் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. சில பேர் தொலைக்காட்சிகளிலே திப்பு சுல்தானுடைய வரலாற்றை காட்டுகிறார்கள். கொடுமை என்ன தெரியுமா? திப்பு சுல்தானுடைய வரலாறுகள் மேலே ஓடிக்கொண்டிருக்கிறது, படமாக காட்சிப்படுத்தப்படுகிறது, கீழே சில வரிகள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இது வெறும் கற்பனை காவியம் என்பதுதான். நன்றி கெட்டவர்கள். திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் 1799 அவர்கள் வீழ்த்தப்பட்டதற்கு பிறகுதான் அவர்களுடைய ஜனாசாவின் மீது, மையத்தின் மீது கால் வைத்து சொல்ல முடிந்தது ஆங்கிலேயனால் இந்தியா is our country என்று சொல்லக்கூடிய திராணி அப்பொழுதுதான் அவனுக்கு. திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. லட்சோப லட்ச மக்கள், லட்சோப லட்ச மக்கள் திப்பு சுல்தான் இந்த நாட்டுக்காக வேண்டி செய்த விடுதலை போராட்டத்தை, தியாகத்தை அறிந்திருந்தார்கள். இன்றைய வரை ஸ்ரீரங்கப்பட்டினத்திலே அவர் காலை பொழுதிலே, அதிகாலை பொழுதிலே, பஜருடைய வேளையிலே தொழுகைக்கு வந்த மஸ்ஜித் இன்றைய வரை அந்த மஸ்ஜித் கம்பீரமாக நின்று கொண்டிருக்கிறது. அந்த மஸ்ஜிதினுடைய ஒவ்வொரு தூண்களும் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய அந்த தியாகத்தை, அந்த வீரத்தை நமக்கு பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது. ஈமானுடைய உரம் இல்லாமல் நாம் இருக்கிறோம். திப்பு சுல்தானில் இருந்து திருப்பூர் குமரன் வரை, திருப்பூர் குமரன், திருப்பூரிலே அந்த குமரனுக்கு சாலைகளில் பெயர் இருக்கிறது. திருப்பூர் குமரனுக்கு உற்ற நண்பனாக, உயிர் நண்பனாக இருந்தவர் திருப்பூர் அப்துல் ரஸாக் என்கிற இஸ்லாமியர். அந்த இஸ்லாமியர் சொன்ன வரிகள் என்ன தெரியுமா? திருப்பூர் குமரனிடத்திலே சொன்ன வரிகள் என்ன தெரியுமா? நான் இருக்கும் வரை ஆங்கிலேயனால் உங்களுடைய உயிருக்கு எந்த விதமான ஆபத்தும் ஏற்படாது என்று சொன்னவர் திருப்பூர் அப்துல் ரஸாக். சொன்ன அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினார். திருப்பூர் அப்துல் ரஸாக் வீழ்த்தப்படும் வரை திருப்பூர் குமரனுடைய உடலிலே திருப்பூர் குமரனை ஆங்கிலேயனால் நெருங்க முடியவில்லை என்பது உண்மை வரலாறு. வரலாறுகளை நாம் தெரிந்திருக்க வேண்டும். கடந்த கால வரலாற்றை தெரியாத சமுதாயம், நிகழ்காலத்தினுடைய நிதர்சனத்தை தெரியாத சமுதாயம், வருங்காலத்தை பற்றிய திட்டமிடல் இல்லாத சமுதாயம் உருப்படாது, முன்னேறியதாக சரித்திரம் கிடையாது.
இந்த நாட்டினுடைய சுதந்திர போராட்டத்தை, அதனுடைய வரலாற்றை சொல்லுகிற பொழுது ஒருவரை சொல்லாமல் இருக்க முடியாது. பகதூர் ஷா நாடு கடத்தினான் ஆங்கிலேயன். இங்கே வைத்து அவரை எதுவும் செய்ய முடியாது என்று முடிவு செய்து ரங்கோனுக்கு நாடு கடத்தினான். அங்கே சிறையில் அடைக்கப்பட்டார்கள் பகதூர் ஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். நாட்டினுடைய விடுதலைக்காக வேண்டி போராடிய பகதூர் ஷா. ஹட்சன் என்று சொல்லக்கூடிய ஆங்கிலேயன், அந்த சிறைச்சாலைக்கான அதிகாரி ஹட்சன் என்று சொல்லக்கூடியவன் பகதூர் ஷா என்ற அந்த போராட்ட தியாகிக்கு காலை உணவாக தட்டிலே ஏதோ ஒன்றை வைத்து அதை மூடி காலை உணவு என்று உள்ளே அனுப்புகிறான். பகதூர் ஷா அந்த காலை உணவாக அனுப்பப்பட்ட அந்த தட்டினுடைய மேல் மூடியை, அதனுடைய துணியை நீக்கியவர்கள் ஒரு கணம் அதிர்ச்சியுறார்கள். அங்கே இருப்பது உணவல்ல, பகதூர் ஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய அன்பான இரண்டு மகன்களுடைய தலை. ஆங்கிலேயன் வெட்டி அந்த இரண்டு தலைகளை பகதூர் ஷாவிடத்திலே அனுப்புகிறான். ஒரு கணம் அதிர்ச்சியுற்றவர்கள் சிரித்தார்கள். பகதூர் ஷா ஆங்கிலேயன் கர்ச்சித்தான், ஹட்சன், பைத்தியமா உனக்கு? உன்னுடைய இரண்டு மகன்களுடைய தலைகளை நான் கொண்டு வந்திருக்கிறேன், சிரிக்கிறாயே, உனக்கு என்ன பைத்தியமா என்று. பகதூர் ஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்ன வார்த்தைகள் நம் சிந்தனைக்குரியது. சொன்னார்கள், நான் நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக வேண்டி போராடுகிறேன், எனக்கு ஷஹீதினுடைய மர்த்தபா நிச்சயம் கிடைத்துவிடும், என்னுடைய மகன்களுடைய நிலை என்னவோ என்பதாக நான் நினைத்தேன். ஆனாலும் கூட என்னை விட என்னுடைய மகன்கள் முந்திவிட்டார்கள், ஷஹீதினுடைய மர்த்தபாவை பெற்றுவிட்டார்கள் என்பதற்காக வேண்டி நான் சிரிக்கிறேன் என்று சொன்னார்கள் பகதூர் ஷா ரஹ்மத்துல்லாஹி. அவர்கள் இறக்கிற பொழுது இறக்கக்கூடிய தருவாயிலே தன்னுடைய பாக்கெட்டில் இருந்து ஒரு பாக்கெட்டை, ஒரு பேப்பரை எடுத்து அந்த ஆங்கிலேயனிடத்திலே கொடுத்தார்கள். நான் அடங்கக்கூடிய அந்த மண்ணிலே, என்னுடைய இந்த இந்திய நாட்டினுடைய இந்த மண்ணை நான் அடங்கக்கூடிய அந்த கபரிலே போட்டு விடு என்று சொன்னவர்கள் பகதூர் ஷா ரஹ்மத்துல்லாஹி. இபாதத்துகளுக்கிடையிலே நமக்கு தெரிய வேண்டும், 1947 ஆகஸ்ட் 15 இந்த நாட்டிற்கு ஆங்கிலேயன் இந்த நாட்டிற்கு விடுதலை தந்த நேரம் என்ன தெரியுமா? வெள்ளிக்கிழமை லைலத்துல் கத்ர். எத்தனை இஸ்லாமியர்கள் அல்லாஹ்விடத்திலே கையேந்திருப்பார்கள். மதுரையை சார்ந்த மருதநாயகம் இஸ்லாத்திலே சேர்ந்து தன்னை யூசுப் கான் என்பதாக பெயர் மாற்றிக் கொண்டவர் மருதநாயகம். மருதநாயகத்தினுடைய பெருமை என்ன தெரியுமா? நாம் காலம் காலமாக இஸ்லாமியர்களாக இருப்பவர்களிடத்திலே இல்லாத அளவிற்கு இரையச்சம் நேற்று இஸ்லாத்திலே சேர்ந்தவரிடத்திலே இருக்கக்கூடிய நிதர்சனங்களை நாம் பார்த்திருக்கிறோம். மருதநாயகம் அவர் பெற்றிருந்த இரையச்சத்தின் காரணமாக கராமத்தும் அவரிடத்திலே இருந்தது. வலிமார்களிடத்திலே இருக்கக்கூடிய கராமத். ஆங்கிலேயன் மருதநாயகத்தை யூசுப் கானை சிறைச்சாலையிலே அடைப்பான், மறு வினாடியே அவர் வெளியிலே இருப்பார். காவலாளிகளிடத்திலே விசாரிக்கிற பொழுது அவர் எப்படி வெளியே சென்றார் என்று யார்? ஆங்கிலேயன் முடிவு செய்தான், இவரை தூக்கு மேடையை தயார் செய்துவிட்டுத்தான் இவரை பிடிக்க வேண்டும், பிடித்த உடனே தூக்கிலே போட வேண்டும். தூக்கு மேடையை தயார் செய்தான். அவர்கள் தூக்கிலிடப்பட்டார்கள். தூக்கிலிடப்பட்டதற்கு பிறகு அடக்கம் செய்யப்பட்டார்கள். அன்றைய இரவு ஆங்கிலேயன் தூக்கம் தொலைத்தான்.
எங்கே திரும்ப எழுந்து வந்து விடுவாரோ, அவர் எழுந்து வரக்கூடாது என்பதற்காக வேண்டி அடக்கம் செய்யப்பட்ட அவருடைய உடம்பை, ஜனாசாவை தோண்டி எடுத்து 4-8 துண்டுகளாக ஆக்கி உலகத்தினுடைய பல்வேறு நாடுகளுக்கு அனுப்பினார். அந்த நாட்டிலே புதைத்து விடு, நீ இந்த நாட்டிலே புதைத்து விடு, நீ கடலிலே வீசிவிடு, நீ நெருப்பிட்டு கொளுத்து விடு என்பதாக உடலினுடைய பல்வேறு பகுதிகளை உலகத்தினுடைய பல்வேறு நாடுகளுக்கு அனுப்பினார். அவருடைய புண்ணியமான புனித உடலை வீரமண்ணாக இருக்கக்கூடிய மதுரையிலே சம்மட்டிபுரம் என்கிற ஊரிலே அந்த மருதநாயகத்தினுடைய உடம்பின் ஒரு பகுதி அடக்கம் செய்யப்பட்டார். சரித்திரம் நமக்கு தெரியும்.
இபாதத்துகளுக்கு பிறகு அல்லாஹ்விடத்திலே அவர்களுடைய சொந்த தேவையை கேட்டார்களோ இல்லையோ, இஸ்லாமியர்கள் அல்லாஹ்விடத்திலே இந்த நாட்டின் சுதந்திரத்தை பற்றி அல்லாஹ்விடத்திலே முறையிட்டவர்கள்.
முகமது அலி, மௌலானா முகமது அலி கஅபத்துல்லாஹிற்கு முன் நின்று கஅபத்துல்லாஹினுடைய திரையை பிரித்து அழுகிறார்கள். யா அல்லாஹ், என் நாட்டுக்கு சுதந்திரம் கேட்க வேண்டிய ஆயிரக்கணக்கான கோரிக்கைகள் இருக்க, யா அல்லாஹ் என்னுடைய நாட்டிற்கு சுதந்திரம் கொடுத்து விடு. லண்டன் வட்டமேஜை மாநாட்டிற்கு 10 நிமிடம் பேசுவதற்காக வேண்டி சென்ற மௌலானா முகமது அலி 2 மணி நேரத்திற்கும் மேலாக ஆங்கிலேய இடத்திலே தன்னுடைய நாட்டிற்கு சுதந்திரம் பெற்றுக் கொடு, தன்னுடைய நாட்டிற்கு சுதந்திரம் தா என்று பேச்சின் வழியாக முகமது அலி போராடிய போது அவர் ஆங்கிலேயர் சம்மதிக்கவில்லை என்கிற பொழுது மௌலானா முகமது அலி அவர்கள் சொன்னார்கள், ஒன்று என் நாட்டிற்கு சுதந்திரம் கொடு, இல்லை என்றால் சுதந்திரம் பெற்றிருக்கக்கூடிய உன் நாட்டில் அடங்குவதற்கு எனக்கு இடம் கொடு. வீரமிக்க மௌலானா முகமது அலி அவர்கள் மரணித்த பொழுது அந்த புரட்சியாளர் போராட்ட வீரரை அடக்கம் செய்வதற்காக, நம்முடைய மண்ணிலே அடக்கம் செய்ய வேண்டும் என்பதற்காக உலகத்தினுடைய 22 நாடுகள் அந்த மையத்தை கேட்டு போராடியது. இறுதியாக ஜெருசலத்திலே பைத்துல் முகத்தஸிலே மௌலானா முகமது அலி அவர்களுடைய அந்த ஜனாதா அடக்கம் செய்யக்கூடிய பாக்கியத்தை பெற்றது அந்த மண். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வீரம் நிறைந்திருக்கக்கூடிய இஸ்லாமிய சமுதாயம், இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராடிய இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய அந்த வரலாறுகள் மறைக்கப்படுகிறது. இன்றைக்கு வெட்கமில்லை அவங்களுக்கு? பாராளுமன்றத்திலே கிரிமினல் குற்றவாளிகள், பாராளுமன்றத்திலே கிரிமினல் குற்றவாளிகள் அதிகரித்திருக்கிறார்கள். மருதநாயகம் இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராடிய மருதநாயகத்தை கொன்று குவித்தீர்களே. இன்றைய காலை பொழுதில் இந்திய நாட்டினுடைய சுதந்திர கொடியை ஏற்றிய அந்த பிரதமருக்கு, ஆட்சியாளர்களுக்கு, காவி ஆட்சியாளர்களுக்கு நாம் சொல்லிக் கொள்வோம், நீ ஏற்றிய அந்த கொடிக்கு சொந்தமான சமுதாயம் இந்த சமுதாயத்தில் இருக்கிறோம். இந்த சமுதாயத்தை சார்ந்த சுரையா என்ற பெண்மணிதான் இந்திய நாட்டினுடைய தேசிய கொடியை வடிவமைத்த பெருமை எங்களை சார்ந்த அந்த கொடியை தான் நீ ஏற்றிருக்கிறார். மறந்துவிடக்கூடாது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வீரம் மிக்க நம்முடைய முன்னோர்களுடைய வரலாற்றை நாம் தெரிவது மாத்திரமல்லாமல் வருங்கால சந்ததியினருக்கு எடுத்துச் செல்ல வேண்டிய, எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. எல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சுதந்திர இந்தியாவில் வாழக்கூடிய இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக வேண்டி வாளேந்தி போராடிய இந்த சமுதாயம் வாழ்வுரிமை பெற்று வாழ்வுரிமை கேட்டு போராடி கொண்டிருப்பதுதான் மிகப்பெரிய வேதனை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பாதுகாப்பானாக. இந்த நாட்டிலே வசிக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் நிம்மதியோடும் பாதுகாப்போடும் ஷரீஅத்தை தைரியமாக பின்பற்றக்கூடிய நிலையை எல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஏற்படுத்தி தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.